சாமி சரணம். சபரிமலை வந்து மூணு கிலோமீட்டர் போட்டிருக்காங்க பாருங்கள். ஆ பார்த்துங்க, விண்வெளி போட்டு வச்சுருக்காங்க கரண்ட் லைன் மாதிரி. இன்னும் சபரிமலை லைன் போட்டிருக்காங்க. அதுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். மேலே ஏத்தமாக ஏறிக்கிட்டு இருக்கோம் வேகமாக. எங்கள் குருசாமி வேகமாக ஏறி போய்கிட்டு இருக்காரு. இங்கே பாருங்க, எத்தனை கிலோமீட்டர் போட்டால் த்ரீ பாயிண்ட் ஃபோர் அப்படின்னு போட்டிருக்காங்க பாருங்க. பையன் ஏறிக்கிட்டு இருக்கோம் சாமி. ஏத்தம் இறக்கம் ஏத்தம், கம்பெல்லாம் கட்டி வச்சுருக்காங்க சாமி. வேகமாக ஏறுறோம் சாமி. ஆனால் மணி இப்போ ஒரு மூணு மணி இருக்கும் சாமி. வந்து சாமி போய் பார்க்கணும் சாமி. கொஞ்சம் நல்லா நீட்டாக கட்டி வச்சுருக்காங்க சேஃப்டியாக, அங்கிட்டு போயிடக்கூடாதுன்ட்டு. போயிட்டோம்னா சாமியை போய் பார்த்துடலாம். சாமி சரணம். அதெல்லாம் போட்டுக்கிறேன்.
இறங்குறதுக்கு
சாமி சரணம். எவ்வளோ வேகமாக போய்கிட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். இங்கிட்டு கீழே பார்த்தீங்கன்னா பெரிய பள்ளமாக இருக்குது, சேஃப்டி இல்லை. அதனால் கம்பு கட்டி வச்சுருக்காங்க. தெரியுதா உங்களுக்கு? பாருங்க, ரொம்ப மோசமாக இருக்குது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா. எல்லாம் ஏறி போகணும். மொதல் கம்பு கட்டலை போல், இப்போ கட்டியிருக்காங்க. சாமி சரணம். பாருங்கள் எவ்வளோ செங்குத்தில் இறங்குது பாருங்கள். சாமி சரணம். தான் கம்பை பிடிச்சிட்டே இறங்கியிருக்கேன். தெரியுதா? சாமி சரணம். பாருங்கள் சாமி எப்படி போய்கிட்டு இருக்காங்க எல்லோரும். ரொம்ப செங்குத்தில் போய்கிட்டு இருக்கு. கீழே ஒரு கல் விழுந்தா கூட பண்ண முடியாது சாமி. இந்த இதுக்குள்ளேயும் போய்கிட்டு இருக்கோம். எங்கள் குருசாமி போய்கிட்டு இருக்காரு. கீழே இறங்கிட்டு இருக்கோம். சாமி சரணம். ரொம்ப செங்குத்தில் இறங்குது சாமி. காலெல்லாம் தேய்மானம் ஆகி போச்சு, டேமேஜில் இருக்கோம் பாருங்க. வெறும் பள்ளத்தாக்கு அங்கிட்டலாம் இறங்கி தான் ஏறுது. சாமி சரணம். பாருங்க, ஐயனை காண இவ்வளோ கஷ்டப்பட்டு போய்கிட்டு இருக்கோம்.
இங்க ஒரு சரியான பள்ளத்தாக்கா இருக்கு.
பெரிய பள்ளத்தாக்கு. சாமி சரணம்.
இவனு ஒரு கம்பு கட்டாம விட்டுறாங்க.
கம்புங்கிட்டலாம் கட்டல, சேஃப்டியே இல்லை சாமி இதெல்லாம். பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த பாதையில் வர்றதை அவாய்ட் பண்ணிக்கோங்க கொஞ்சம்.
இந்த இடம்லாம் சேஃப்டியே இல்லை.
மேக்ஸிமம் சேஃப்டியே இல்லை சாமி, பார்த்துங்க. முடிஞ்ச அளவு கொஞ்சம் வெள்ளன போக பாருங்கள். இங்கே பாருங்கள், இதெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது சாமி.
ஸ்லிப்பானாலும் என்ன,
பள்ளம் சார் எப்போ சரியும்னே தெரியாது. அதில் தான் போய்கிட்டு இருக்கோம் தேடி பாதை மாதிரி.
மழைலாம் வந்தால் வாய்ப்பே இல்லை, நடக்க முடியாது.
இதில் வந்து வராதிங்க சாமி, வராதிங்க வராதிங்க. ஏன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா போய்கிட்டே இருக்கோம். சொல்லலாம் இந்த சரங்கொத்தி இங்கே புல்மேட்டு பாதையிலேருந்து வந்து இங்கே மாட்டியிருக்காங்க பாருங்கள். இங்கே மாட்டியிருக்காங்க, எல்லாத்தையும் நிறையா மாட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த பாதைலாம் ரொம்ப மோசமாக இருக்குது, சேஃப்டியே இல்லை. இப்படி தான் வந்துக்கிட்டு இருக்காங்க எல்லா பேரும். சாமி சரணம், சாமி சரணம். நாங்கள் போய்கிட்டே இருக்கோம், இன்னும் சபரிமலை வர மாட்டேங்குது சாமி. சாமி சரணம். பாருங்க, போய் இறங்கிட்டே இருக்காங்க, மேலே இறங்கி வந்துக்கிட்டு இருக்காங்க சாமி. இன்னும் சபரிமலை பக்கம் இல்லை. எப்போ எப்படி சாமி போய்கிட்டு இருக்கான்னு பாருங்கள். பொறுமையாக போகிறோம். ஐயப்பன் சபரிமலை வரல. சாமி சரணம். அந்த போலீஸ் போகிறாங்க பாருங்கள், கண்ணோட போகிறாங்க. எல்லா சாமியும் கீழே இறக்கி விட்ருவாங்க பாருங்கள். தெரியுதா? எல்லா சாமியும் போகிறாங்க பாருங்கள். சாமி சரணம். இறங்க முடியாமல் இறங்கிட்டு இருக்காங்க, கல்லு கல்லாக இருக்குது. சாமி சரணம். நீங்கள் பாருங்கள் பாதை எப்படி இருக்குன்னு, செங்குத்தெல்லாம் இறங்குது, குறுக்கள் மறுக்கலாக இருக்குது. சாமியே சரணம். இங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் வெயிட் பண்ணி இறங்குறாங்க. கஷ்டம் இதெல்லாம். விழுந்து இறங்குற விழுந்தாங்கன்னா சாமி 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 சரணம். இந்த பாதையில் வராதிங்க, புல்மேட்டு பாதையில் வராதிங்க. பாருங்க சாமி, பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாதை
வயசானவெல்லாம் வந்து எப்படி இறங்குவாங்க?
ரொம்ப மோசமாக இருக்குது சாமி. பாருங்க
இங்கே வந்து பாருங்க.
சாமி சரணம். இங்கே பாருங்கள் பாதை எப்படி இருக்குன்னு பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு யாரும் இந்த புல்மேட்டு பாதைக்கு வராதிங்க, ரொம்ப மோசமாக இருக்குது. விழுந்தாங்கன்னா போச்சு, ரொம்ப கஷ்டம் சாமி. சாமி சரணம். பாருங்கள் ஆர்மி மேன் போகிறாங்க வாக்கி டாக்கியோட. ரொம்ப மோசமாக இருக்குது பாதை. இதில் எல்லா சாமியும் இறங்கி போய்கிட்டு இருக்காங்க. முடியாதவங்க புல்மேட்டு பாதை வராதிங்க, சின்ன பாதையிலே வெயிட் பண்ணி கூட பாருங்கள்.
யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்களாண்ணே?
சாமி சரணம். இல்லை தம்பி.
இந்த பாதையெல்லாம் தயவு செய்து வராதீங்க.
ம் எத்தனை கிலோமீட்டர் இருக்குது
ஆ, இது பன்னெண்டு கிலோமீட்ரு,
பன்னெண்டு கிலோமீட்டர்னு சொல்லி முப்பது கிலோமீட்டர் போட்டாங்க.
சொல்லிவிட்டு
இருபத்தி நாலு கிலோமீட்டர் இருக்கு.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அதுக்கு மேலே இருக்கு.
பாதையை பாருங்கள் சாமி, ரொம்ப மோசமாக இருக்குது. கீழே விழுந்தோம்னா என்ன ஆகுன்னு தெரியாது. இந்த பாதையை பாருங்கள், ரொம்ப மோசம். யாரும் வராதிங்க, ரொம்ப சிரமமாக இருக்குது. பாருங்கள் இந்த பாதையை பாருங்கள். இந்த யூடியூப்காரங்க இன்ஸ்டாக்காரங்களாம் நம்பாதீங்க. பாதி உண்மை சொல்கிறாங்க, பாதி பொய் சொல்கிறாங்க. ரொம்ப ரிஸ்க்காக இருக்குதான். தெரியுதா சாமி? பாருங்கள் ரொம்ப வலிக்குது, பார்த்துக்கோங்க. சாமி சரணம். புல்மேட்டு பாதை வராதிங்க சாமி. ஈஸியாக தரிசனம் பார்க்கலாம்ட்டு வந்தீங்கன்னா மாட்டிக்குவீங்க, ரொம்ப கஷ்டம். நாங்கள் அனுபவத்தில் சொல்கிறோம், வராதிங்க. வந்தீங்கன்னா மாட்டிக்குவீங்க.
சேனல் பேர் என்ன உங்களோட?
சாமி சரணம். இங்கே பாருங்கள், புல்மேட்டு பாதையில் இறங்கும்போது சரியான பெரிய மரமாக ஒன்று இருக்குது. சரியாக பெரிய, வந்தீங்கன்னா பாருங்கள், நல்லா இருக்குது. சரியான பெருசு. இறங்கிக்கிட்டே இருக்கோம். பாதை ஐயப்பன் மழை வரல. சரியான பெரிய மரம் ஒன்று பாருங்கள், இறங்கிக்கிட்டே இருக்கோம். இன்னும் சபரிமலை வரல. இறங்கிட்டு இருக்கோம், மழை வர மாதிரி இருக்குது. இன்னும் வரல, சபரிமலை வரல, போய்கிட்டே இருக்கோம். சாமி சரணம். சொல்லுங்கள் சாமி, என்ன பண்ணாங்க?
ஏமாற்றி விட்டாங்க சாமி.
இறங்க இறங்க போய்கிட்டே இருக்கே சாமி, அனுமார் வாழு மாதிரி போய்கிட்டே இருக்கே.
எண்டே இல்லைப்பா.
என்ன பண்ணுறேன்னு தெரில சாமி.
ஏ பன்னெண்டு கிலோமீட்டர்னு சொன்னாங்க, பார்த்தா முப்பத்தி நாலு கிலோமீட்டர் வருது.
அதுக்கு மேலே போய்கிட்டு இருக்கோம். நாங்களும் சபரிமலையை பார்த்து போடுவோம்னு பார்க்குறோம் சாமி, போய்கிட்டே தான் இருக்கோம் சாமி.
அதாவது மலையிலேருந்து இறங்குற மாதிரி தெரியல, மலையிலேருந்து மலையோட சுரங்கத்தில் இறங்குற மாதிரி இருக்கு இப்போ.
வெளியில் வெளியில் சாமி சார் இறங்கிக்கிட்டே இருக்க சாமி.
ம்
ஆனால் புல்மேட்டு பாதையில் வராதிங்க, இறங்கிக்கிட்டே இருக்கிறோம். இன்னும் சபரிமலை பார்க்க முடியல, என்கிட்டே இல்லை.
எண்டே இல்லை.
நீங்கள் வந்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவீங்க சாமி. சபரிமலை இது புல்மேட்டு பாதையில் வராதிங்க.
பன்னெண்டு கிலோமீட்டருன்னு ஆசை காட்டி மோசம் பண்ணி விட்டாங்க.
வந்தீங்கன்னா நீங்கள் தான் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. மாட்டிக்காதீங்க சாமி, மாட்டிக்காதீங்க. அனுபவத்தில் சொல்லுறோம், ரொம்ப மோசமாக இருக்குது. சாமி சரணம். அப்போதுலேருந்து இறங்குறோம் சாமி, முடியவே இல்லை. இங்கே பாருங்கள், இந்த பாதையெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது பாருங்கள், ரொம்ப மோசம். இதில் இறங்காதீங்க சாமி, யாரும் பார்த்து வாங்க.
அதெல்லாம் கேட்காதுங்க.
இந்த பாதையில் ஒழுங்கா வாங்க, நீட்டாக வந்தீங்கன்னா விழுந்துடாம சாமி. சாமி சரணம். ரொம்ப சிரமமாக இருக்குது சாமி. சாமி சரணம். சாமி சரணம் ஐயப்பா. பாருங்கள், போக போக கீழே இறங்கிக்கிட்டே இருக்குது. ரொம்ப மோசமாக இருக்குது சாமி பாதை.
ம்.
சாமியே சரணம் ஐயப்பா. எக்காரணத்தை கொண்டு புல்மேட்டு பாதை வராதிங்க. வந்தீங்கன்னா மாட்டிக்கிங்க சாமி. இதைத்தான் நான் அப்போதுலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன் சாமி, கேட்டுக்கோங்க, பார்த்துக்குங்க எப்படி இருக்குன்னு. வந்தீங்கன்னா வந்து பார்த்துக்குங்க, பாதையை பார்த்துக்குங்க சாமி.
பாருங்க எப்படி இருக்குன்னு. அதான் ரொம்ப மோசமாக இருக்குது. இப்படித்தே இருக்குது. மேலேருந்து கீழே இறங்குற வரைக்கும் இப்படித்தே இருக்குது சாமி. வந்தீங்கன்னா ரொம்ப சிரமப்படுவீங்க. அவன் சின்ன குட்டி சாமியெல்லாம் கூட்டி வந்தீங்கன்னா ரொம்ப சிரமப்படுவீங்க. பார்த்து கூட்டி வாங்க. நீங்கள் தான் சிரமப்பட்டுருக்கீங்க. புல்மேட்டு பாதையில் வராதிங்க. வந்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவீங்க. சாமி சரணம். பெரியவங்க எல்லாம் இங்கே பாருங்கள், கஷ்டப்படுவீங்க. எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். வ வலிக்கு விடுது வேறு. சாமி சரணம். பார்த்துங்க. இந்த லைட்டு கட்டுறாங்க பாருங்கள் சாமி, மேலே கொண்டு போகிறதுக்காண்டி மேலே கொண்டு போகிறாங்க. ஒயரில் இழுத்து வச்சுருக்காங்க. நாங்கள் இறங்கிட்டே இருக்கோம் பாருங்கள். சிரமப்பட்டு இருக்கோம். இங்கே செக் போஸ்ட் இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த பாதைலாம் ரொம்ப மோசமாக இருக்குது, சறுக்கலாக இருக்குது. மழை பெய்ய மழை வந்தீங்கன்னா ரொம்ப சிரமம் உங்களுக்கு. இப்போயே நான் இறங்க முடியல எங்களால். உங்களுக்கு பாருங்கள் எப்படி வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஃபுல் வீடியோ போடுங்க சாமி.
வராதிங்க புல்மேட்டு பாதையை பார்த்து.
நீங்களே ஃபுல் வீடியோ போடுங்க சாமி.
வந்தீங்கன்னா வந்தீங்கன்னா மாட்டிக்குவீங்க.
வர வராம இருக்கட்டும்.
எங்கே சாமி ஆசையில் வந்துடுவாங்க அப்படின்னு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க.
பெரிய பதிவே போயிட்டு போய்
அவன் ஒரு வார்த்தை சொல்லி தானே வந்திருப்போமா. அதில் ரொம்ப ரிஸ்க் இருக்குது அப்படி.
எல்லாம் அந்த மலையை மலையை காமிச்சு அமுச்சு விட்டாங்க.
அவன் புல்லை மட்டும் அமுச்சு விட்டு சாமி சார் சாமி சார் நான் வாங்க சாமி
சாமி സാറേ, യൂട്യൂബിൽ நீங்கள் நான் பேச நினைக்கிறேன்.
சாமி சார் வாங்க. ஆ மறுபடியும் என்ன பேசுங்க சொல்லுங்கள் இந்த பாதையை பார்த்து.
தயவு செய்து வராதீங்க. அதுக்கு பெருவழியே வாங்கிட்டு போயிடலாம்.
ஆ
நான் மலையாளத்தில் വേണമെങ്കിൽ പറഞ്ഞുതരാം. പാലക്കാടാണ് വീട്. ദയവ് ചെയ്ത് ഇവിടെ വരികയേ വേണ്ട. ഇപ്പോൾ മറ്റേ എന്താണ് കരിമല വഴിക്ക് കയറിയാലും കുഴപ്പമൊന്നുമില്ല. ഇതിൽ ദയവ് ചെയ്ത് വരികയേ വേണ്ട. ഒരേ കുത്തൽ ആരിനാലും പറ്റില്ല.
ம்
ரொம்ப റിസ്ക്, ആവശ്യമില്ലാത്ത പരിപാടിയാണ്.
ம்
ശരി, ഓക്കെ.
டேய் கிருஷ்ணா, நீ பண்ண வேலை எல்லாத்துக்கும் இப்படி தான்டா. ம் சொல்லுங்கள் சாமி.
கொஞ்சம் ரிஸ்க்கு தான்.
குட்டி சாமிலாம் குட்டியாடலாம் அதில்.
ஆமாம், நிறைய குட்டி சாமியால் இருக்குது, பெரிய ஆள் இருக்குது, மாளிகைப்புறம் நிறைய இருக்குது.
ஆ ஆ ஆ இந்த பாதை சரியாக இருக்குமா சாமி?
சரியாகாது, கொஞ்சம் கஷ்டம், டேஞ்சரான ஏரியா.
ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம், கொஞ்சம் கஷ்டம் சரிங்க.
ஆமாம்,
வந்தீங்கன்னா மாட்டிக்குவீங்க சாமி. ரொம்ப மோசமாக இருக்கீங்க பாருங்கள்.
ரொம்ப மோசம். இங்கே தண்ணி கூட கிடைக்கல.
வந்து பார்த்து சாமி, பார்த்து சாமி, பார்த்து குட்டி சாமியை கூட்டி வரீங்கன்னா ரொம்ப கஷ்டம் சாமி.
ஏய், பார்த்து பார்த்து
நீங்கள் இந்த பாதையில் வராதிங்க.
வராங்க, பயங்கர டேஞ்சர் ஏரியா.
புல்மேட்டு பா புல்மேட்டு பாதையில் வராதிங்க. பாருங்க பாருங்க எப்படி இருக்குன்னு.
வாடா.
ரொம்ப நாங்கள் அப்போதுலேருந்து ஒரு மூணு ரெண்டு மணி நேரமாக இறங்கிக்கிட்டு இருக்கோம். இறங்கிக்கிட்டே தான் இருக்கோம் சாமி. ஆனால் இன்ன வரையும் சன்னிதானம் போக முடியல எங்களால். போய்க்கிட்டே தான் சாமி இருக்கோம். இப்படி பார்த்தாலும் சாமி சரணம். பாருங்கள், ரொம்ப மோசமாக இருக்குது. யூடியூப் சேனலை பார்த்துட்டு வராதிங்க. புல்மேட்டு பாதையில் வந்தீங்கன்னா கஷ்டப்பட்டு.
அதுவே వచ్చేసినాం, దగ్గరలోనే ఉన్నాం.
ஆமாம் சாமி, சாமி சரணம். வந்தீங்கன்னா மாட்டிக்குவீங்க சாமி. இப்போ நாலாவது கவுண்டருக்கு வந்துட்டோம் சாமி. பாருங்கள், கீழே வந்துட்டோம் ஃபைனலாக. இப்போ இங்கே செக்கப் முடிஞ்சு தான் நம்ம கோயிலுக்குள்ளே போக முடியும். அதனால் எல்லா சாமியும் வந்தால் தான் அந்த டோக்கன் செக் பண்ணுவாங்க. ஒரு வழியாக வந்துட்டோம். எங்கள் சாமியெல்லாம் பின்னாடி வராங்க, நம்ம வந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ தான் ஒரு வழியாக தண்ணியாக வந்து கீழே இறங்கிட்டு அடிவாரம் இறங்கிட்டோம் சாமி. இங்கே செக்கிங் பண்ணுவாங்க, அதனால தான் கீழே நிற்கிறோம். சாமி சரணம். சாமி சாமி சரணம். கீழே வந்துட்டு இங்கே தான் நிற்கிறாங்க, எல்லா சாமியும் இங்கே நிற்கிறாங்க. எங்கள் சாமி இன்னும் பின்னாடி வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க சாமிக்காண்டி வெயிட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சாமி சரணம், சாமி சரணம். லைனில் தான் நிற்கிறாங்க. ரஞ்ச சிவரஞ்சனே சாமி, சிவாசாமி, சாமி சரணம். அவன் வரட்டும்.
நம்பர் சொல்லிட்டு உட்காருவோம். நம்பர் சொல்லிட்டு உட்காரலாமா?
சரி சொல்லு.
இந்த டோக்கன் நம்பர்
ஓகே சொல்லு, நானும் வரேன்.
அப்படியே ஃபோட்டோ காட்டுங்க.
வந்துட்டோம், நாலாவது கவுண்டர் வந்துட்டோம். எல்லாத்தையும் செக் பண்ணுறாங்க. அவங்க நம்பர் சொல்லிவிட்டு அவங்க எத்தனை பேர் வந்தாங்க கவுண்ட் கவுண்ட் பண்ணிக்கிறாங்க. வந்துட்டு வெயிட் பண்ணுங்கள், எல்லா சாமியும் வந்துடுவாங்க. புல்மேட்டு பாதை என்ட்ரு முடிஞ்சிச்சு. இப்போ வந்து கோயிலுக்குள்ளே போக போகிறோம். எல்லா சாமியும் வந்தோடனே கூட்டிகிட்டு போங்க பத்திரமா. சாமி சரணம். பாருங்க, இலவசம் தண்ணி இருக்குது, மூலிகை தண்ணி குடிச்சிக்கோங்க. நேராக போனால் நம்ம சன்னிதானம் போகலாம். வந்து எல்லா சாமியும் வெயிட் பண்ணுறாங்க, நாங்களும் இந்த வெயிட் பண்ணுறோம். எங்கள் சாமி இன்னும் வரணும். ஆனால் ரொம்ப மோசமாக இருக்குது புல்மேட்டு பாதை, இதில் வராதிங்க. சாமி சரணம். பாருங்கள், இந்த செக் போஸ்ட்டில் நாலாவது கவுண்டரில் செக் பண்ணுறாங்க. வந்திருக்க சாமி ஃபுல்லாக வெயிட் பண்ணி எல்லாத்தையும் இப்போ செக் பண்ணுறாங்க. அவங்க நம்பர் கொடுத்துருப்பாங்க, சத்திரத்தில் நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பரை வச்சு செக் பண்ணுவாங்க. இப்போ என்ன நம்பர் கொடுத்துருக்காங்களோ அந்தபடி எத்தனை சாமி வந்திருக்காங்களோ கவுண்ட் பண்ணிக்கிறாங்க. பாருங்கள் சத்திரம். அப்படியே நேராக போனால் சாமி ஒரு அரை கிலோமீட்டரில் சாமி சன்னதி இருக்குது. இங்கே போயிடலாம். பதினெட்டாம் படியே போயிடலாம் நேராக. பாருங்கள், இந்த அங்கே செக் பண்ணியிருக்காங்க. அவங்க சாமி ஃபுல்லாக பின்னாடி வந்துக்கிட்டு இருக்காங்க. போலீஸ் சாமி தான் நிற்கிறாங்க, கேரளா போலீஸ் சாமி. சாமி சரணம். அவங்க எல்லா சாமியும் உட்காந்துருக்காங்க. சாமி சரணம். நாங்கள் ஒரு வழியாக நாலாவது கவுண்டர் வந்துட்டோம். இப்போ திருப்பி போனோம்னா சா சாமி சன்னதி இங்கே இருக்குது பாருங்கள். சாமி சன்னதி போனோம். இப்போ சத்திர வழியாக இது புல்மேட் வழியாக வந்துட்டோம் எல்லாம். இப்போ எல்லா சாமியும் வெயிட் பண்ணுறாங்க பாருங்கள். எல்லா சாமியும் இங்கே நிற்கிறாங்க. நானும் சிவாசாமியும் உட்காந்துருக்காங்க. சிவாசாமி வந்துருச்சு. இப்போ எங்கள் சாமி ரெண்டு சாமி அங்கே இருக்குது, வரணும். வந்துட்டு பா பார்த்துக்கோங்க. ரொம்ப கஷ்டம் சாமி அந்த புல்மேட்டு பாதை. வர சாமி யோசிச்சு வந்துக்கோங்க, பார்த்துக்கோங்க. சாமி சரணம். சாமி சரணம். பாரு, அந்த புல்மேட்டு பாதையில வந்து மயங்கியிருக்காங்க, மயங்கி தூக்கிட்டு போயிருக்காங்க இந்த பாதையிலேருந்து. பாவம் எல்லா சாமி வந்துக்கிட்டு இருக்காங்கட்டுங்கன்னா ரொம்ப ரிஸ்க்கான பாதை இது, பார்த்து வாங்க சாமி.
சாமி சரணம். இது லாஸ்ட் கவுண்டர் இல்லைன்னு சொல்கிறாங்க. கீழே போகணுமா? கீழே போனால் தான் தெரியுமா? இன்னும் ரெண்டு கவுண்டர் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க சாமி. சாமி சரணம். நாங்கள் இந்த கிளம்புற சாமி. எல்லா சாமிக்கு போக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே உட்கார வேணாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க சாமி. சாமி சரணம். சாமி சரணம். கிளம்பியாச்சு. நாங்கள் கீழே போய் ரெண்டு கவுண்டர் இருக்கான், அதை போயிட்டு நாங்கள் சரி பண்ணிவிட்டு அங்கே போய் செக் பண்ணிவிட்டு நாங்கள் சாமி சன்னிதானம் போக போகிறோம். பாருங்கள் சாமி, எல்லா சாமியும் இங்கேருந்து கிளம்ப சொல்கிறாங்க. இல்லை யானை வருமா இங்கே? இங்கே யாரும் தங்கக்கூடாது அஞ்சு மணிக்கு மேலே. சாமி சரணம்.
இங்கே வா நீ.
கிளம்புறோம் சாமி.
இப்போ எங்கே போன நீ?
பாருங்கள் எல்லா சாமியும் பாருங்கள். சாமியே சரணம் ஐயப்பா.
குடு.
சாமி சரணம். நாங்கள் கிளம்பிட்டோம். இப்போ வந்து அஞ்சு நாலாவது கவுண்டர் போக போகிறோம். போயிட்டு அடுத்த அஞ்சாவது கவுண்டர் போகணுமா? இங்கே யாரும் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. யானை வரும்னு சொல்கிறாங்க. அதனால் எல்லா சாமியும் இங்கேருந்து போக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சாமி சரணம். புல்மேட்டு பாதையிலேருந்து இப்போ நாங்கள் கீழே சன்னிதானம் போக போகிறோம். சாமி சரணம். ரொம்ப ரஷ்ஷாக இருக்குது சாமி. இந்த புல்மேட்டு பாதையில் வராதிங்க. ரொம்ப நான் சொல்ல வந்தால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பார்த்துங்க. சாமி சரணம். பார்த்துங்க எவ்வளோ பேர் நிற்கிறாங்க. புல்மேட்டு பாதை கவுண்ட்ரு, இந்த கவுண்டர்லேருந்து அடுத்த கவுண்ட்ரு போகணும். போய்கிட்டு இருக்கோம்.
ஆளு ஃபுல்லா ஓட்டா.
எல்லாம் சாமி தான் வெயிட் பண்ணுறாங்க. பார்த்துக்குங்க. சாமி சரணம். குட்டி சாமியெல்லாம் எல்லாம் உட்காந்துக்கிட்டாங்க. நாங்கள் போய்கிட்டு இருக்கோம் பாருங்கள்.
ஓரளவுக்கு அனுசரிச்சே போவோம் வாங்க. பொறுமையோட கொஞ்சம் அனுசரிச்சு.
சாமி சரணம். கீழே இறங்குறோம். ரொம்ப மோசமாக இருந்துச்சு. இப்போ பரவாயில்ல. இப்போ தான் கரெக்டாக சாமி சன்னிதானத்துக்கு போக போகிறோம். பார்த்துக்குங்க.
நீங்க முன்பாத்து வந்துரு.
அண்ணா நானும் தான் போகணும். ஆனால் இருமுடி ஆகணுமே, முடியாதே. ஏன் சாமி?
சாமி நாங்கள் நவுந்துக்கிட்டே இருக்கோம் வா.
ஏன்
ஆ பாத்ரூமு
போறாங்க.
நான் நானும் போயிட்டு வந்துடுவா சாமி.
போதான் போயிட்டு வா.
அடுத்த கவுண்ட்ரு போகிறோம் பாருங்கள். எல்லா சாமி உட்காந்துருக்காங்க. இந்த கவுண்ட்ரு வந்து முடிச்சுட்டு நாங்கள் போக முடியும். சன்னிதானத்துக்கே போக முடியுமா? பாருங்க
ஐநூறு மீட்ரு அரை கிலோமீட்டர்ல சாமி இருக்கு.
பாருங்கள், ஃபைவ் மீட்டர்
சாமி வராதீங்க, புலிமேடு பாதை.
பாருங்கள். எல்லா பேரும் அந்த புல்மேடு பாதைக்கு வராதிங்கன்னே சொல்கிறாங்க. என்ன ஒன்று சொல்றீங்க? அம்முட்டு வெறுத்துட்டாங்க அந்த புல்மேடை.
எல்லாம் விழுந்து எந்திரி விழுந்து எந்திரிச்சு வராங்க.
புல்மேடை பார்த்து வெறுத்து விழுந்து இருந்துச்சு வராங்களாம். வராதிங்க.
வராதீங்க, பம்பையில வந்துருங்க.
புக்கிங் இலவச மூலிகை க நீர் இருக்கான் பாருங்கள். லாஸ்ட்டாக ஃபைனலாக சன்னதிக்கு போக போகிறோம். சாமி சரணம்.
அங்கே ஒரு செக் போஸ்டா இருந்ததா?
என்னது இது? பிஸ்கட்டா?
பிஸ்கட்டு கொடுக்குறாங்க ரெண்டு, வாங்கி
வராதீங்க வராதீங்க.
பசிக்குது சாமி. இந்த பிஸ்கட் சாமி கொடுக்குறாங்க.
அது வரைக்கும் தின்னுட்டு போவோம்.
பிஸ்கட் கொடுக்குறாங்க சாமி இலவசமாக, அன்னதானம் மாதிரி வாங்கிக்காங்க சாமி. பசிக்குது சாமி, நாங்கள் சாப்பிட போகிறோம்.
ஆ பிஸ்கட் வாங்க.
ம்
ஆ டோக்கன் அது காணிக்கணும். அது பேக்கில் உள்ள எடுத்தா அதான் அது நம்பருக்கு அறியாம். அது லைன் நிற்க லைன் நிற்க லைன் நிற்க.
இங்கே பாருங்க, பிஸ்கட் சாப்பிட்டோம். இப்போ லைனில் நின்றுக்கிட்டு இருக்கோம்.
வராதீங்க சாமி. புளிமதி பாரு.
இங்கே நிற்கிறோம் பாருங்கள். போலீஸ் ஐடி போஸ்ட் இங்கே புக்கிங் பண்ணி புக்கிங் பாருங்க. புக்கிங் பண்ணிட்டு அந்த உங்களோட பிளான் நம்பருக்கு வெளியே கொடுக்குறாங்க. செக் பண்ணுறாங்க
ടോക്കൺ നമ്പർ നൂറ്റി അറുപത്തി അഞ്ച്, മൊത്തം അഞ്ച് പേര്.
செக் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா அமைதியாக செக் பண்ணிவிட்டு அனுப்பி விட்றாங்க எல்லாத்தையும்.
അഞ്ച് പേര് പോട്ടെ സ്വാമി.
பாருங்க. ஓகே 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 ம்
இங்கிட்டால வருது, இங்கிட்டால வருது, வர வேண்டியதுதான்.
ம் எல்லாத்தையும் முடிச்சிட்டாங்க. ஃபைனலாக கோயிலுக்கு வந்துட்டோம். கோயில் சன்னதிக்கு வெளியே வந்துக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். எல்லாம் இங்கே சாப்பாடு இருக்குது, வேணுங்க வாங்கி சாப்பிட்டுக்கோங்க. சாமி சரணம். போயிட்டு இங்கே செக்கப் இருக்குது. செக்கப் முடிச்சுட்டு தான் நம்ம வெளியே போக முடியும்.
இல்லையே.
இங்கே இருக்குது செக்கப் இருக்குது சாமி. இங்கே ஒரு லாஸ்ட் செக்கப் இருக்குது. அதை முடிச்சுட்டு எல்லா சாமியும் வெளியே விட்டுருவாங்க. பார்த்துங்க. புல்மேட்டு வழியாக வந்து எல்லா இதையும் முடிச்சுட்டு தான் நீங்கள் போயிட்டு சாமி தரிசனம் பண்ண முடியும். நாங்கள் கரெக்டாக பத்து மணிக்கு ஏறினோம் சாமி. இப்போ தான் நாங்கள் போய் சாமியை பார்க்கறதுக்கு கிளம்புறோம் சாமி. போய்கிட்டு இருக்கோம். ஆனால் செம்ம கூட்டம் சாமி. எல்லா சாமியும் இதிலே வந்துட்டாங்க. அதனால் போகிறோம் சாமி. சாமி சரணம்.
சாமி சரணம். இப்போ கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கோம். கோயில் வாசல் முன்னாடி போக போகிறோம். போயிட்டு சாமி சரணம். புல்மேட்டு பாதைக்கு செக்கிங் பண்ணிட்டு போய்கிட்டு இருக்கோம். கருப்பு சாமி வராங்க, மாதவன் சாமி முன்னாடி போகிறாங்க. எல்லா சாமியும் ஒரு வழியாக புல்மேட்டு வழியாக வந்து சாமி தரிசனத்துக்காண்டி முன்னாடி போய்கிட்டு இருக்கோம். சிவரஞ்சன் சாமி, புல்மேட்டு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி சாமி இருக்குது?
மிக சிறப்பாக இருந்துச்சு.
எப்படி சாமி புல்மேடு எப்படி இருந்துச்சு? ஆ குருசாமி, புல்மேடு போகலாமா வேணாமா சாமி?
ரிஸ்க் எடுத்து வரணுன்றவங்க வாங்க, ரிஸ்க் இல்லாமல் வரணும்னு நினைக்கிறவங்க வராதீங்க.
சின்ன பிள்ளையே கூட்டி போகாதீங்க, பெரியவங்களையும் கூட்டி போகாதீங்க.
பயங்கர ரிஸ்காக இருக்கும்.
ரொம்ப ரிஸ்க்கு, அது க ரொம்ப ஆபத்தான இடமா இருக்குது.
ஏலகிரி மலை ஏறினா எப்படி இருக்கும் அதே மாதிரி இருக்கு.
அந்த மாதிரி இருக்குது. ஃபைனலாக நாங்கள் ஐயனை பார்க்க வந்துட்டோம். சாமி சரணம். சாமி சரணம். பாருங்க, இந்த பாதை வந்து புல்மேட்டு பாதையிலேருந்து வந்த சாமி இவ்வளோ கூட்டமாக இருக்காங்க. புல்மேட்டு பாதையில் வராதிங்க. புல்மேட்டு சாமி தான் வந்திருக்காங்க. யாரும் புல்மேட்டு பாதையில் வராதிங்க.
இல்லை இல்லை போகல யாரும்.
Okay sir. ஏ சாமி பாருங்க, கூட்டத்தை பாருங்க சாமி. இங்கிட்டு கூட்டத்தை பாருங்க, சரியான கூட்டம் சாமி. யாரும் இப்போதைக்கு வந்துடாதீங்க.
போதும் சாமி, விடுங்க சாமி.